ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
என் பெயர் பாலகிருஷ்ணன். ஒரு காலத்தில் சென்னை மற்றும் வேலூரில் என் பெயர் தெரியாத அரசு அதிகாரிகளே கிடையாது. இன்று நான் முகவரி கூட இல்லாமல் வாழ்கிறேன். கோயம்புத்தூரில் ஒரு கிராமத்தில் ஒரு ஓட்டு வீட்டில் நானும் என் மனைவியும் அனாதைகளாக. நான் என் வாழ்வில் உணர்ந்த வித்தியாசத்தை உங்களிடம் பரிமாற்றம் செய்கிறேன். நான் அரசு பணியில் பல துறைகளில் பணியாற்றி உள்ளேன். சம்பளத்தை விட கிம்பளம் நிறையவே பெற்று சந்தோஷமாக இருந்தேன். ஆண்டவன் நம்மை நல்லா வச்சிருக்கான் என்று சந்தோஷமாக கோவிலுக்கு சென்று பூஜை புனஸ்காரம் செய்து வந்தேன். எனக்கு ஒரே மகன். நன்னா MBA வரை படிக்க வச்சேன். ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கி கார் பார்க்கிங், வீடு, கார் தோட்டம் என எங்கள் சந்தோஷமாக இருந்தோம். நானும் ஓய்வு பெற்றேன். என் மகனுக்கு திருமணம் செய்து வைத்து சென்னையில் 50 லட்சத்தில் பிளாட் வாங்கி குடியேறினேன். மருமகளும் கர்ப்பமாக இருந்தாள். 7ஆம் மாதம் சீமந்தம் வைக்க ஏற்பாடு செய்துவிட்டிருந்தேன். ஒரு ஃபோன் வந்தது. என்னை தூக்கி வாரி போட்டது. ஃபோனில் அவர் சொன்ன விஷயம், உங்கள் மகன் பைக் விபத்தில் அரசு மருத்துவமனையில் உள்ளார், வந்து பாருங்கள் என்று. விழுந்தடித்து சென்று பார்த்தேன். என் மகன் கோமா நிலைக்கு தள்ளப்பட்டான். என் மருமகளுக்கு ஆண் பிள்ளை பிறந்தது. ஆனால் என் மகன் 2 மாதத்தில் உயிர் பிரிந்து விட்டான். என் மருமகள் அவர்கள் வீட்டு குழந்தையுடன் சென்று விட்டாள். பின்னர் அவளுக்கு ஜீவனாம்சம் மற்றும் பேரன் வாழ்க்கை செலவு என வழக்கு தொடர்ந்து எங்கள் சொத்துக்களை எல்லாம் வாங்கி கொண்டாள். இப்போது எனக்கு கிடைக்கும் பென்ஷனை வச்சுத்தான் காலம் போகுது. சாப்பாட்டு செலவுகள், வீட்டு வாடகை போக முட்டுவலி, சர்க்கரை போன்ற நோய்கள் பற்றி கொண்டதால் மருத்துவ செலவு வேறு. அப்போதுதான் யோசித்தேன், ஏன் நம் வாழ்க்கையில் இப்படியானது? என் மனம் சொன்னது, நீ வாங்கிய லஞ்சம்தான் உன் வாழ்வை சீரழித்தது என்று. சரி, லஞ்சம் வாங்காமல் என்னுடன் சமகாலத்தில் பணிபுரிந்த என் நண்பர் ஒருவரை தொடர்பு கொண்டேன். அவர் நிலை கண்டு மனம் சங்கடப்பட்டார். சரிப்பா, நீ எப்படி இருக்கே என்று கேட்டேன். அவர் சொன்னார், நிம்மதியாக இருக்கேன். உண்ண உணவு, உடுக்க உடை, பேரன் பேத்தி, ஓய்வு பணத்தில் சிறிதாக ஒரு வீடு, பையன் பொண்ணு தனியார் கம்பெனி வேலை. நானும் என் மனைவியும் நிம்மதியாக இருக்கோம் என்று சொன்னார். என்னை யாரோ செருப்பால் அடித்தது போல உணர்ந்தேன். நானும் கோவிலுக்கு போனேன். விபூதி குங்குமம் வைத்தேன். அபிஷேகம் எல்லாம் செஞ்சேனே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி? அப்போதுதான் என் காதில் அபிராமி அந்தாதி எங்கோ பாடியது என் காதில் விழுந்தது.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அன்பர் என்பருக்கே கணம் தரும் அபிராமி கடைக்கண்களே. உணர்ந்தேன், நாமும் கோவிலுக்கு போனது பத்திலே ஒன்னா போச்சே. நல்லா இருக்கும்போது உண்மையை உணரவில்லை. உயிரற்ற பொருள் குவித்தேன், என் உயிர் உள்ளே உள்ள பொருளை இழந்தேன். இன்று வாழ்க்கை இழந்து நிற்கின்றேன். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். மக்களுக்கு செய்யும் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.